Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
மிட்நைட்டில் மிரண்ட குடும்பம். மீண்டும் ராடுமேனின் கைவரிசையா? ரயில்வே வழித்தட ஏரியாவே டார்கெட். ஒரே பாணியில் நடந்த சம்பவம். குலை நடுங்கி கிடக்கும் Kovai. Kovai மாநகர் சரவணம்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்டது ஆவாரம் பாளையம். இவ்வழியாக செல்லும் ரயில்வே தண்டவாளத்தை ஒட்டி அமைந்துள்ளது அபிராமி நகர். இங்கு ராமசாமி என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஜூலை 14ஆம் தேதி வீட்டில் ராமசாமி தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது நள்ளிரவு நேரத்தில் திடீரென வீட்டுக்கு வெளியே சத்தம் கேட்க ஆரம்பித்துள்ளது. சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக சத்தம் வந்து கொண்டே இருந்ததால் தூங்கிக் கொண்டிருந்த ராமசாமி எழுந்து வீட்டின் கதவை திறக்க முயன்றுள்ளார். ஆனால் திறக்க முடியவில்லை. இதனால் வீட்டின் உள்ளே இருந்த மின் விளக்குகளை போட்ட ராமசாமி மீண்டும் கதவை திறக்க முயன்றுள்ளார். அப்போது வீட்டின் வெளியே இருந்து யாரோ மர்ம நபர் ஒருவர் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து ஓட்டம் பிடித்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ராமசாமி உடனே கூச்சலிட்டு வீட்டில் இருந்தவர்களை எழுப்பியுள்ளார். இதையடுத்து நள்ளிரவில் எழுந்த ராமசாமியின் குடும்பத்தினர் அதிர்ச்சியில் வீட்டு கதவை போராடி திறந்துள்ளனர். அப்போது ராமசாமியின் வீட்டு கதவிற்கு முன்பு உளி, ஸ்க்ரூ டிரைவர், பல் துலக்கும் பிரஷ் ஆகிய பொருட்கள் கிடந்துள்ளன. மேலும் வீட்டு கதவின் கீழ்ப்புறம் கதவை உடைத்ததற்கான தடயங்களும் இருந்துள்ளது. இதனால் அதிர்ந்து போன ராமசாமியின் குடும்பத்தினர் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ய திட்டமிட்டுள்ளனர். ஆனால் அப்போதுதான் வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா உடைக்கப்பட்டு இருந்ததோ தெரிய வந்தது. இதையடுத்து வீட்டில் நள்ளிரவில் நடந்த சம்பவம் குறித்து சரவணம்பட்டி காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் கொள்ளை முயற்சி நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சிசிடிவி காட்சிகளில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட நபரின் தோற்றம் தெரிய வந்துள்ளது. நள்ளிரவில் ரயில்வே தண்டவாளம் வழியாக முகமூடி அணிந்தபடி கையில் சூட்கேசுடன் வந்த மர்ம நபர் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனிடையே வழக்கு பதிவு செய்த போலீசார் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்ட மர்ம நபரை தேடி வருகின்றனர். முன்னதாக பீளமேடு, சிங்காநல்லூர் உள்ளிட்ட ரயில்வே தண்டவாளத்தை ஒட்டியுள்ள பகுதியில் தொடர் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட ராட்மேன் என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் அதே பாணியில் கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளதால் போலீசார் ராட்மேன் கும்பலை சேர்ந்தவர்களின் கைவரிசையா இது என்றும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே கொள்ளை முயற்சி குறித்து அபிராமி நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் செய்தியாளர்களிடம் விரிவாக விளக்கம் அளித்தனர்.
பீளமேடு அபிராமி நகர் ஆவரம்பாளையம் சோபா நகருக்கு பக்கத்தில் இருக்கிற பாலம் ஏறி இறங்குறதுல முதல் வீதியில் குடியிருக்கிறோம். இந்த வீதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபர்னிச்சர் ஷோரூம் இருக்குது. நேற்று இரவு ஒரு 2:17 மணிக்கு முகமூடி அணிந்து கையில் காலில் எல்லாம் ஒரு கவசம் போட்டுட்டு மனித உருவமே தெரியாத அளவுக்கு ஒருத்தர் நடந்து வர்றதை நாங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிட்டோம். நேராக வர்றாரு. பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டில் உள்ளே வந்து செவுத்தட்டி குதிக்கிறாரு. குதித்து கதவை உளி மூலமாக ஒரு 45 நிமிஷம் மேல் தாழ்பால் கீழ்த்தாழ்பால்னு சொல்லி முழுமையை உடைக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்தோடனே குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு ஊஞ்சல் வச்சுருக்கிறாங்க. அந்த ஊஞ்சலில் இருக்கிற ராடை கழட்டி கேமராவை உடைக்கிறாங்க. கேமராவை சத்தம் வராத உடைச்சிட்டு அந்த கேமரா நம்ம இனி பிரச்சனைகளே நினச்சிட்டு கதவை ஒவ்வொரு படியாக மேல் லாக்கு அந்த ஒவ்வொரு லாக்காக உடைச்சிட்டு வர்றாங்க. மேலே உடைச்சிட்டு கடைசியாக வந்து அவங்க சாவி போட்டிருந்தனால அந்த நாள் அவங்களால திறக்க முடியல. அதற்கும் அதை உளி, ஸ்க்ரூ டிரைவரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லு விளக்குற ப்ரெஸ்ஸு, இனி அந்த பூட்டை எப்படி உடைக்கிறோன்ற ஆயுதம் என்னன்னு தெரியல, அது இங்கே கிடைக்கல. இதை வச்சு அப்படியே திறக்கிறாங்க. திறக்கும்போது என்னடா சவுண்டு கேட்க நினச்சிட்டு அண்ணா வெளியே வர்றாரு. வெளியே வந்து பார்க்கும்போது வெளியே வர முடியல. ஏன்னா கதவு வந்து இவன் எல்லா வேலையும் பண்ணதுனால கதவை உடனே திறக்க முடியல. சரி லைட் போடுவோன்னு லைட் போடும்போது தான் அந்த திருடன் எட்டி குதிச்சு வெளியே போய் ட்ராக்ல ஏறி போனதாக அந்த பக்கத்தில் இருக்கிற கேமரா செக் பண்ணும்போது தெரிஞ்சுது. உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல்துறை 3 மணிக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பின்னாடி காலையில் 6 மணிக்கு காவல்துறையில் கைரேகை நிபுணர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா புலனாய்வு பிரிவு, அப்புறம் திருட்டு பிடிக்கக்கூடிய தனிப்படை அப்படின்னு சொல்லி எல்லா அதிகாரிகளும் வந்து பார்த்துட்டு உடனடியாக இதை நாங்கள் ஆவணம் செய்கிறோம், திருடர்களை விரைவில் பிடிவிடுவான்னு சொல்லி காவல்துறை தரப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு பொதுமக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வெளியே லைட் போட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. வெளியே லைட் இல்லாதனால தான் இந்த சம்பவம் அவங்களுக்கு எளிமையாக இருக்குது. அதனால் இரவு நேரங்களில் லைட் போட்டுக்கணும். வீதிகளில் கேமரா பொறுத்தவரையில் பொதுமக்கள் கொஞ்சம் முழு கவனத்தோடு செயல்படணுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.